கடைசி 4 நிமிடம். பாரதி ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி 31, மாஸ்டர் அகாடமி போத்தனூர் 18. முன்னிலை பாரதி ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி. சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் அவர்களது வாத்தியா செவன்ஸ் மணப்பாறை தங்களுக்கான இறுதி அழைப்பு. சார் நீங்க மைதான அருகாமையில் வந்துருங்க சார். போட்டி நிறைவடை போது பக்கத்தில் வந்துருங்க.
சார், இதில் வெற்றி பெறும் இரண்டாவது காலிறுதி போட்டியில் வெற்றி பெறும் அணி இரண்டாவது அரையிறுதி போட்டிக்கு தகுதி பெறக்கூடிய அணி.
லாஸ்ட் 3 மினிட்ஸ். ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம். Bharathi sports Tirunelveli 31, masters academy Pothanur 23.
Very good, super sir. இந்த இரண்டாவது காலிறுதி போட்டியிலே வெற்றி வாய்ப்பை இழக்கும் அணியினருக்கு சிறப்பு பரிசு 5000. இந்த போட்டி முடிந்தவுடன் உடனே வாங்கிட்டு போயிருங்க. ஏற்கனவே முதல் காலிறுதி போட்டியிலே தோல்வியுற்ற SMVK Oddanchatram இங்கே வரல. சபாஸ் சொன்ன உடனே இரண்டு அணியும் பாருங்க வந்திருக்கீங்க. இதுதான் போட்டியினுடைய ஒழுக்க முறை. சொன்ன உடனே ஆடுகளம் வரக்கூடிய இந்த ஒழுக்கம் மட்டும்தான் எங்களுக்கு தேவை. இரண்டு அணியுமே பாருங்க ரெடியா இருக்காங்க சார்.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் சார்.
எனக்கு இல்லை சார் வாழ்த்து, எல்லாமே உங்களுக்கு. எனக்கு எதுவுமே இல்லை, கஷ்டப்படுறவங்க நீங்க.
லாஸ்ட் 2 மினிட்ஸ். ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம். பாரதி ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி 32, மாஸ்டர்ஸ் போத்தனூர் 23.
சார், வெற்றி பெறும் அணி இரண்டாவது அணியாக அரையிறுதி போட்டிக்கு தகுதி பெறும். தோல்வியூர் மணி தயவு செய்து எங்களுடைய பொன்னமராவதி ஒன்றியம் அரசமலைக்கு வந்து எங்களுடைய போட்டியிலே பங்கு பெற்று சிறப்பித்தமைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். 5000 சிறப்பு பரிசுடன் வாழ்த்துக்களை பெற்று செல்லுங்கள்.
லாஸ்ட் மினிட் ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம். 34க்கு 25 முன்னிலை பாரதி ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி. அடுத்த போட்டியில் களமாட வேண்டிய சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் அவர்களை எதிர்த்து களமாட வேண்டிய வாத்தியார் செவன்ஸ் மணப்பாறை. நான்காவது கால்கட்ட போட்டியில் ஆடுகளம் புக வேண்டிய ஹோலி கிராஸ் திருச்சி அவர்களை எதிர்த்து களமாட வேண்டிய பிஎம்பி சென்னை.
வெற்றி பெறும் அணி இரண்டாவது அரையிறுதி போட்டிக்கு தகுதி பெறும். வெற்றி வாய்ப்பை இழக்கக்கூடிய அணி இந்த போட்டியிலிருந்து விடைபெற்று செல்ல வேண்டும். வருத்தத்துடன் அந்த 5000 பணமும் உங்களுக்கு கொடுக்கின்றோம். அடுத்த வருடம் இதே போன்று இந்த போட்டியினை சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். பாரதி நெல்லை 35, மாஸ்டர் பொத்தனூர் 25, 10 புள்ளி முன்னிலை. சார் சரிங்க சார். இரண்டாவது அரையிறுதி போட்டியில் வெற்றி பெற்ற பாரதி நெல்லை அணியினருக்கு வாழ்த்துக்கள். இந்த போட்டியிலே வெற்றி வாய்ப்பை இழந்த மாஸ்டர் பொத்தனூர் அணியினர் அப்படி வெயிட் பண்ணுங்க சார். இந்த காலிறுதி போட்டியிலே தோல்வி பெற்ற வெற்றி வாய்ப்பை இழந்த.